ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த பழு பாவக்காய் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. ரேராக தான் இப்போ கிடைக்கிது. இதை வந்து தோலோடையே நம்ம யூஸ் பண்ணலாம். கழுவிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு நம்ம பொரியல் மாதிரி பண்ணிக்கலாம். அதுக்கு கடாயில் எண்ணெய் விட்டு கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளிச்சிட்டு சின்ன வெங்காயம், தக்காளி, பூண்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது வந்து வேதாரண்யம் சைடு கொஞ்சம் நிறைய கிடச்சிக்கிட்டு இருந்தது, கொஞ்சம் காஸ்ட்லி. இப்போ கட் பண்ணி அந்த பாவக்காயும் அது போட்டுடலாம். இது கொஞ்சம் கூட கசப்பே இருக்காது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து சாம்பார் வைக்கலாம், புளிக்குழம்பு வைக்கலாம், குருமா குழம்புல போடலாம், வெறுசாக ஃப்ரை பண்ணலாம். எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். இது த தேவையான அளவு தண்ணி விட்டு நல்லா வதக்கியாச்சு. அதை போட்டு பழுப்பாவக்காவை போட்டு தேவையான அளவு தண்ணி விட்டு மிளகாத்தூள், உப்பு, மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சமாக புளி தண்ணி விட்டு அதை நல்லா வெந்து பச்சை வாசனையெல்லாம் போயிட்டு வர்ற வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இதை வந்து பஜ்ஜி மாதிரி போட்டாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் துருவல் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இது சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். கிடச்சா ஒரு வாட்டி இது பண்ணி பாருங்கள். Thank you.